அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஓரத்தில் ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டுக்குள்ளே ஒரு அம்மா, ஒரு அஞ்சு வயசு குழந்தை, ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழ்ந்து வராங்க. ஏழ்மையான குடும்பம் தான், ஆனால் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. நிம்மதியாக நிலாச்சோறு சாப்பிட்றது. அந்த அம்மா வந்து வீட்டு வேலை தான் செய்யுது. தன் குழந்தைய நல்லா பார்த்துக்குது. அந்த குழந்தைக்கு அப்பா இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா விபத்தில் இறந்துட்டார். தன் குழந்தைய நல்லா வளர்க்கணும்னு வைராகியத்தோடு அந்த குழந்தைய வளர்த்து வர்றா அந்த அம்மா. அந்த குழந்தை இது வேணும் அது வேணும் கேட்டது கிடையாது, அடம் பிடிச்சது கிடையாது. ஒரு நாள் வந்து அந்த ஊரில் திருவிழா. திருவிழானா ஒரு ஏழு நாளைக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். கோயில் பக்கத்தில் நிறையா கடைகளாக வரும். எல்லா குழந்தைகளும் புது ட்ரெஸ் போட்டுட்டு கோயிலுக்கு போகுதுங்க. அந்த குழந்தை அதில் ஓரமாக நின்று ஏக்கத்தோடு பார்க்குது. ஓடி போய் எங்கள் அம்மா கிட்டே கேட்குது, அம்மா அம்மா எனக்கு புது புது ட்ரெஸ் வாங்கி கொடுமா, எல்லோரும் போட்டிருக்கிறாங்கம்மா அப்படின்னு கேட்டோன்னே உங்கள் அம்மா கண்ணில் கண்ணீர். தன் குழந்தைகிட்ட தன் ஏழ்மை நிலையை எடுத்து சொல்கிறா. கண்ணு உனக்கு அப்பாவும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன், என்கிட்ட அந்தளவுக்கு வசதி இல்லை கண்ணுன்னு எடுத்து சொல்கிறா. அந்த குழந்தை புரிஞ்சுக்குது, அரை குறையாக புரிஞ்சுக்குது. அஞ்சு வயசு குழந்தை. சரிம்மா அப்படின்னு சொல்லி பொட்டாடு போய் படுத்துக்குது. அந்த அன்னைக்கு நைட்டு அவங்க அம்மாவுக்கு தூக்கமே வரல. தன் குழந்தைக்கு புத்தாடை கூட நம்மளால் வாங்க கொடுக்க முடியலையே அப்படின்னு. ஏன்னா சமையல் வேலைக்கு போய் வாங்குற சம்பளம் வந்து வீட்டு சாப்பாடு, அரிசி, காய்கறி இதுக்கே சரியாக போயிருமல்லவா. அதனால் அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா காசு இல்லை. அப்புறம் அடுத்த நாள் காலையில் அந்த முதலாளி, அவள் வேலை செய்கிற இடத்துல முதலாளி அம்மா கிட்ட, அம்மா அம்மா எனக்கு கொஞ்சம் எச்சா காசு கொடுங்க, நான் அடுத்த மாதத்தில் என் சம்பளத்தில் பிடிச்சிக்குங்கன்னு சொல்லி கேட்குறா. ஆனால் அந்த அம்மா முடியாது, உனக்கு கரெக்டாக சம்பளம் மட்டும்தான் கொடுக்க முடியும், எச்சா அவ்வளோ கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுது அந்த அம்மா. சோகத்துடன் வீட்டுக்கு வர்றா. தன் குழந்தையின் ஆசை நிறைவேற்றி வைக்க வேணும்னு துடிக்கிறா. தன் மனதை திடப்படுத்தி கொண்டு கோயில் வாசலில் பிச்சை எடுக்க போகிறா. ஒரு சிலர் வந்து என்னோடய கைகள் நல்லா தான் இருக்குது, பிச்சை எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுகிறாங்க. அவங்க போடுற ஒரு ரூபாய்க்கு பத்து வார்த்தைகள் கடுமையான சொல் சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க கண்ணில் கண்ணீர் வருது. இருந்தாலும் தன் குழந்தைக்காக பிச்சை எடுப்பது தவறில்லை என்று பிச்சை எடுக்கிறா. ஆனால் தொடர்ந்து அவள் பிச்சையில எடுக்கல. அந்த குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறக்காக அந்த அன்னைக்கு மட்டும் பிச்சை எடுக்கிறா. சில காசு வருது, போய் புது ட்ரெஸ் வாங்கிட்டு வர்றா. தங்கம் குளிச்சுட்டு வா சாமி, அந்த பையன் ஓடி போய் குளிச்சுட்டு வருது. இந்த சாமி புது ட்ரெஸ் போட்டுன்னு போட்டுட்டு பையனுக்கு அவ்வளோ சந்தோஷம். புது ட்ரெஸ்ஸா, எனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லி போட்டுக்குது. தன் குழந்தைய கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறா. குட்டி உனக்கு வேணுங்கிற பொம்மை எடுத்துக்க சாமின்னு சொல்கிறா. ரெண்டு ரெண்டு பொம்மை எடுத்துக்கிச்சு. அந்த குழந்தைக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த ரெண்டு பொம்மை பார்த்தோன்னே அந்த ரெண்டு பொம்மை வாங்கிக்கிச்சு, அவ்வளோ சந்தோஷம். வீட்டுக்கு வந்து அந்த பொம்மையை வச்சு விளையாடுது. அதை பார்க்க பார்க்க அவங்க அம்மாவுக்கு கண்ணீரில் ஆனந்த கண்ணீர். தன் குழந்தைக்காக பிச்சை எடுத்து புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டா, ரெண்டு பொம்மை வாங்கி கொடுத்துட்டா. இதுக்கு மேலே அவள் பிச்சை எடுக்க மாட்டாள். அந்த சூழ்நிலை காரணமாக அவள் அந்த இடத்துல பிச்சை எடுத்தா. அந்த குழந்தைக்காக அவள் அந்த இடத்துல பிச்சை எடுத்தது சரியா தவறா? உங்கள் மனசுக்கு என்ன தோணுது? கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.